இலங்கையில் இந்த இயற்கை பேரழிவு மனித குலமே நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் துயரம். உயிரிழந்தோரின் ஆன்மா சாந்தி அடையட்டும். துயரத்தில் இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எங்கள் இதயம் அருகில் உள்ளது. இயற்கை காட்டிய இந்த கொடூரம் வரலாறு காணாத வலியை தந்திருக்கிறது. நாங்கள் அருகில் இருந்தும் தொலைவில் இருந்தும் உங்கள் துயரை பகிர்ந்து கொள்கிறோம். மீள்வதற்கான சக்தியும் துணிவும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஒரு நாடு துயரத்தில் ஆழ்ந்தால் எல்லா மனிதர்களும் துயரப்படுவார்கள். அண்டை நாட்டில் ஏற்பட்ட இந்த பேரழிவு எங்களை ஆழமாக உலுக்கி இருக்கிறது. இந்த இருள் விலகி மீண்டும் ஒளி திரும்ப வேண்டுகிறோம். சொல்ல முடியாத அளவிற்கு பெரும் பேரழிவு. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் எங்கள் உள்ளம் கனக்கிறது. மனித குலம் ஒன்றுபட்டால் எந்த வலியும் கடந்து போகலாம். நாங்கள் இது போன்ற பேரழிவு இனி எந்த நாட்டிற்கும் வரக்கூடாது என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். இனமும் மொழியும் எல்லைகளும் தாண்டி மனித நேயம் என்று கண்ணீர் சிந்துகிறது. இந்த பேரழிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கட்டும். இந்த நிலம் மறுபடியும் சிரிக்கட்டும். இலங்கையில் இந்த இயற்கை பேரழிவு மனித குலமே நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் துயரம். உயிரிழந்தோரின் ஆன்மா சாந்தி அடையட்டும். துயரத்தில் இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எங்கள் இதயம் அருகில் உள்ளது. இயற்கை காட்டிய இந்த கொடூரம் வரலாறு காணாத வலியை தந்திருக்கிறது. நாங்கள் அருகில் இருந்தும் தொலைவில் இருந்தும் உங்கள் துயரை பகிர்ந்து கொள்கிறோம். மீள்வதற்கான சக்தியும் துணிவும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஒரு நாடு துயரத்தில் ஆழ்ந்தால் எல்லா மனிதர்களும் துயரப்படுவார்கள். அண்டை நாட்டில் ஏற்பட்ட இந்த பேரழிவு எங்களை ஆழமாக உலுக்கி இருக்கிறது. இந்த இருள் விலகி மீண்டும் ஒளி திரும்ப வேண்டுகிறோம். சொல்ல முடியாத அளவிற்கு பெரும் பேரழிவு. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் எங்கள் உள்ளம் கனக்கிறது. மனித குலம் ஒன்றுபட்டால் எந்த வலியும் கடந்து போகலாம். நாங்கள் இது போன்ற பேரழிவு இனி எந்த நாட்டிற்கும் வரக்கூடாது என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். இனமும் மொழியும் எல்லைகளும் தாண்டி மனித நேயம் என்று கண்ணீர் சிந்துகிறது. இந்த பேரழிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கட்டும். இந்த நிலம் மறுபடியும் சிரிக்கட்டும்.